ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இந்த பிரத்யங்கராவை கண்டவுடன் நீ என்ன நினைத்தாய்? நம் தாயானவள் தினம் தினம் நம்மை காண வருகின்றாளே, ஆனாலும் நம் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றத்தையும் கண்ட பாடில்லையே, நம் தாயானவள் நமக்கு என்னதான் செய்து கொண்டிருக்கிறாள் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? நாம் கேட்டதை எல்லாம் இப்பொழுதாவது நம் கைகளில் தந்து விடுவாளா என்று என் குழந்தை மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய நினைவுகள் எல்லாம் நடக்கும்படி உன் வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை நடத்தி தருவதற்காக தான் உன் பிரத்யங்கரா நான் இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஆயிரம் கஷ்டங்கள் உனக்கு வந்திருக்கலாம். உன்னை சுற்றி இருப்பவர்கள் பல துரோகங்களை உனக்கு செய்திருக்கலாம். ஆனால் என் குழந்தை, யாருக்குமே நீ ஒருபோதும் தீங்கு நினைத்தது இல்லை. யாரும் நன்றாக இருக்கக்கூடாது என்று ஒருபோதும் உன் வாயிலிருந்து நீ சொன்னது கிடையாது. நமக்கு கஷ்டங்களை கொடுத்தது அவர்களின் குணமாக இருக்கும் பொழுது நாம் அந்த குணத்தை காட்டினால் அவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்ற பக்குவத்தை நீ அடைந்திருக்கின்றாய். என்னுடைய குழந்தையே, என் தங்கமே, உன்னை காணும் பொழுது உன் தாயானவள் எனக்கு பெருமையாக இருக்கின்றது. ஆனாலும் நீ சில கஷ்டங்களில் மீள முடியாமல் துயரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். அவர்களை எதுவும் செய்ய முடியவில்லை என்கின்ற அளவிற்கு உனக்கு ஒரு வேதனையும் இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் செய்த துரோகம் அத்தனை பெரியது. உன்னை அந்த அளவிற்கு வாழ்க்கையில் வேதனைப்படுத்தி இருக்கின்றார்கள். நீ ஒரு சிறு துளியாவது அவர்களுக்கு நம் பிரத்யங்கரா கஷ்டங்களை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு அந்த கஷ்டங்களினுடைய அருமை என்னவென்பது புரியும். மற்றவர்களுக்கு வேதனைகளை கொடுத்தால் அவர்களின் மனது எந்த அளவிற்கு பாடுபடும் என்பதை அவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, நிச்சயமாக இது நியாயமான கோரிக்கைதான். இது போன்ற துரோகங்களை செய்தவர்களை விட்டு வைத்தால் அவர்கள் மேலும் மேலும் துரோகங்களை செய்ய தொடங்கி விடுவார்கள். உன் தாயானவள் என் கையில் நீ அதனை ஒப்படைத்து விட்டாய் அல்லவா? இனிமேல் நீ கவலைப்படாமல் இரு. உன் பிரத்யங்கரா நான் இது போன்ற துரோகங்களை மன்னிக்கவே மாட்டேன். துரோகங்களை செய்பவர்களுக்கு தண்டனை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். நீ உன் மனதில் இருக்கின்ற வேதனைகளை எல்லாம் என் காலடியில் போட்டுவிட்டு நீ உன்னுடைய கடமைகளை செய்ய தொடங்கிவிடு. யார் உன்னை நன்றாக இருக்கக்கூடாது என்று சாபம் விட்டார்களோ, யார் நீ நன்றாக வரமாட்டாய் என்று மண்ணை தூவி எறிந்தார்களோ, அவர்கள் முன்னிலையில்தான் நீ நல்லபடியாக வாழப்போகின்றாய். என் தங்கமே, எது எப்படி இருந்தாலும் சரி, ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள்.
எது நடந்தாலும் சரி, என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையிலும் பக்தியிலும் ஒரு துளியும் உனக்கு குறைவு ஏற்படக்கூடாது. ஏனென்றால் உன் நம்பிக்கையும் உன் பக்தியும் நீ என் மீது கொண்டிருக்கின்ற அன்பும் தான் உன்னை என் அருகில் கொண்டு வந்து சேர்க்கின்றது. இந்த பிரத்யங்கரா உன் அருகில் வருவதற்கும் அதுதான் முக்கியமான காரணமாக இருக்கிறது. அதிலிருந்து நீ சற்றும் குறைவாய் ஆனால் என்னை தள்ளி விடுவாய் என்பதுதான் முழுமையான அர்த்தமாகும். என் குழந்தையே, உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டார்கள் என்பதற்காக நீ உடனே எதுவும் நடக்கவில்லை என்றவுடன் சில சமயங்களில் நீ இந்த தாயானவளின் மீது கோபம் கொண்டிருக்கின்றாய். என் மீது கொண்ட பக்தியையும் நீ சோதித்து பார்க்கின்றாய். உன் வாயில் இருந்து வருகின்ற வார்த்தைகள் சரியானது தானா என்று ஒரு நிமிடம் கூட சிந்திக்காமல் நீ பேசிவிடுகின்றாய். என் குழந்தையே, நீ பேசுவது தவறு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் என்ன பேசுகிறோம் என்பதை நீ முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நீ செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் இந்த பிரத்யங்கரா உனக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவிகளை செய்கிறேன். உதவிகள் மட்டுமல்லாமல் ஆசீர்வாதங்களையும் நான் வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் பிரத்யங்கராவை நீ தினமும் கண்டுகொண்டுதான் இருக்கின்றாய். ஆனாலும் என் குழந்தைக்கு கஷ்டம் என்ற ஒன்று வந்தவுடன் கண்முன் தெரியாமல் கோபம் மட்டும் முண்டியடித்து வந்து விடுகிறது. என் குழந்தையே, நீ என்னுடைய குழந்தை அல்லவா? இந்த தாயானவள் எப்படி ஆக்ரோஷமாக இருக்கின்றாரோ அதுபோலதானே என் குழந்தை நீயும் இருக்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய கோபத்தில் நியாயம் இருக்கின்ற பட்சத்தில் உனக்கு உதவி செய்வதற்கு இந்த பிரத்யங்கரா எப்பொழுதுமே துணையாக நின்று கொண்டிருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு வேதனை கொடுத்ததாக இருந்தாலும் சரி, அவர்கள் யாராக இருந்தாலும் நீ ஒருபோதும் அவர்களை மறந்து விடாதே. உனக்கு துரோகங்களை செய்தவர்களை எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்து கொண்டால்தான் மீண்டும் இது போன்ற துரோகத்தில் சிக்கிக்கொள்ளாமல் தப்பித்து கொள்வாய். அதுபோல உனக்கு உதவி செய்தவர்களையும் நீ மறக்காமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் நன்றி மறப்பது என்பது மிகப்பெரிய தவறான விஷயம் என்பதுதான். என் குழந்தையே, உனக்கு நன்றாக புரிந்த விஷயம்தான். இனிமேலும் யார் செய்த நன்றியையும் நீ மறக்காதே, யார் செய்த துரோகத்தையும் மறக்காதே. அவர் செய்த நன்றியை அவருக்கு நற்பலன்களை கொண்டு சேர்க்கும். ஒருவர் செய்த துரோகத்தின் பலனாக அவர் அதே துரோகத்தில் மூழ்கி அழிந்து விடுவார்கள் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, என்னிடம் வந்து நீ கோபத்தை வெளிப்படுத்துகிறாய். உனக்கு துரோகங்களை செய்தவர்களை உடனடியாக பழிவாங்கவில்லை என்று நீ வேதனைப்படுகின்றாய். என் தங்கமே, நீ எல்லாவற்றிற்கும் ஏற்ற காலம் எதுவோ அதை நோக்கி நீ காத்து கொண்டுதான் இருக்க வேண்டும். உடனடியாக எல்லாம் நிறைவேறினால் நீ என்னை எங்கே தேடி வரப்போகின்றாய்? நீ என்னை மறந்து விடுவாய் அல்லவா? உன் பிரத்யங்கரா உனக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாவற்றையுமே நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். நீ யாரை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவருக்கு நல்ல பாடத்தினை புகட்டுவேன். என் தங்கமே, உனக்கான நல்ல தீர்வினையும் நான் அவரிடத்தில் இருந்து பெற்று கொடுப்பேன். உனக்கு அவர் இழைத்த துரோகத்திற்கு தண்டனையை நிச்சயமாக அடைந்தே தீருவார். அதனால் என் குழந்தை எப்பொழுதும் மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை வளர்த்து கொள்ளாமல் இந்த தாயானவள் உனக்கு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலுமே உன்னை கைவிடாமல் உதவி செய்வார் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். நான் உனக்கு செய்கின்ற எல்லா உதவிக்கும் பலனாக நான் உன்னிடம் இருந்து எதிர்பார்ப்பது உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய பொறுமையும் மட்டும்தான். நான் உன்னிடம் இருந்து வேறு எதையும் கேட்கவில்லை. எனக்கு காணிக்கையாக நீ உன்னுடைய அந்த நம்பிக்கையும் உன்னுடைய பொறுமையையும் கொடுக்க வேண்டும். அதை நீ கொடுத்து விட்டால் போதும். நீ வேண்டியதையெல்லாம் உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். என்னுடைய அன்பு பிள்ளைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு எப்பொழுதும் நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.